அபிஷேக் சர்மாவோட அதிரடி ஆட்டம், சஞ்சு சாம்சனுடைய சரவடி ஆட்டம், திலக் வர்மாவோட தீ ஆட்டம், இதன் மூலம் இந்தியா 202 ரன்களை குவிச்சிருப்பாங்க.
He picks it up and a chance.
ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்தது ஒரு சம்பிரதாய ஆட்டம் தான். ஆனால் ஒரு நெருப்பு மாதிரியான ஒரு போட்டிங்க. இந்த சீரியஸ்லேயே இந்த மாதிரியான ஒரு போட்டியை யாரும் இதுவரைக்கும் பார்க்கல. அவ்வளவு பரபரப்பாக நெகத்தை கடிக்கிற அளவுக்கு சீட் நுனியில் உட்கார்ந்து பார்க்குற மாதிரியான ஒரு போட்டி கடைசி கட்டத்தில் போய் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளோஸாக போய் ஸ்ரீலங்கா கையில் இருந்த வெற்றி இந்தியா பக்கம் மாறினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கடைசி ஓவரில் 20வது ஓவரில் ஃபஸ்ட்டு பந்தில் ஹர்ஷித் ராணா ஓவரில் 107 ரன்களை அடித்து நின்றுக்கிட்டு இருந்த பத்தும் நிசாங்கா ஃபஸ்ட்டு பாலில் அவுட் ஆனதுனால தான் ஸ்ரீலங்காவுடைய வெற்றி பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னைய கேட்டால் அது முக்கியமான காரணம் இல்லைங்க. அதை விட முக்கியமான காரணம் ஒன்று இந்த போட்டியில் நடந்துச்சு. இதை வந்து மேட்சை கவனித்து பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னது அப்படின்னா, 16வது ஓவர், ஆட்டத்தோட 16வது ஓவர் தான் இந்தியாவுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணம். வெற்றிக்கான ஒரு அச்சாரத்தை, ஒரு பேஸை போட்டது அந்த 16வது ஓவர் தாங்க. 15 ஓவரில் ஸ்ரீலங்கா 157 ரன்களை அடித்து 2 விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருக்கிறாங்க. கடைசி 5 ஓவருக்கு 46 ரன்கள் தேவை. அதாவது 30 பந்துக்கு 46 ரன்கள் தேவை. களத்தில் நிற்கிறது செம ஃபார்மில் நிற்கிற பத்தும் நிசாங்காவும் கேப்டன் அசலங்காவும் நிற்கிறாங்க. யாரை கேட்டாலும், சின்ன குழந்தைய கேட்டாலும் சொல்லும், ஈஸியாக ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் சொல்லும். அந்த 16வது ஓவரில் ஒரு 10 ரன்னோ 12 ரன்னோ போயிருந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக 19 ஓவர்கள்லேயே ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த 16வது ஓவரை குல்தீப் யாதவ் கையில் எடுத்துகிட்டு வர்றாப்புலங்க. ஃபஸ்ட்டு பாலே செம்ம ஹூக்லிங்க கேப்டன் அசலங்காவுக்கு. கேப்டன் அசலங்கா அடிக்கிற மூடில் நிற்கிறாப்புல. அவருக்கு ஒரு ஹூக்லியை தட்டி விட்ட உடனே லெக்கில் அடிப்பான் மனுஷன். பந்து வந்து லேசாக டேர்ன் ஆயிரும். டேர்ன் ஆனால் கரெக்டாக சுப்மான் கில் கையிலேயே விழுகும். லாங்கில் பவுண்டரி லைன் பக்கத்தில் சரியான கேட்சை பிடிப்பாப்புல. ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டு, அசலங்கா அவுட் ஆகி போவாப்புல. அடுத்து கமிந்து மெண்டிஸ் உள்ள வருவாப்புல. கமிந்து மெண்டிஸ்க்கு சரியான ஒரு கூக்லிங்க. பால் எந்திரிக்கவே செய்யாது, பிளம்மில் விழுங்க. உடனே அம்பையர்கிட்ட அப்பீல் பண்ணுவாங்க. அம்பையர் அவுட் கொடுக்க மாட்டாப்புல. ஆனாலும் தேர்ட் அம்பையருக்கு போவாங்க, ரிவ்யூ போவாங்க. அதில் போய் வந்து அவுட்டு இல்லை அப்படின்னு வந்துடும். அது டாட் பால்.
அடுத்த பால் வந்து கமிந்து மெண்டிஸ் ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு ஓடுவாப்புல. நாலாவது பால் பேஸ் பண்ணுறது பத்தும் நிசாங்கா. கண்டிப்பாக ஒரு பெரிய ஷாட் அடிப்பாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அவருக்கு ஒரு கூக்குளி தட்டி விடுவாங்க மனுஷன். அடிக்கவே முடியாது, பால் சரியா டேனாங்க, சிங்கிள் அடிச்சுட்டு போவாப்புல பத்தும் நிசாங்கா. எப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் உள்ள நிற்கும் போது அவரை சிங்கிள் அடிக்க வைப்பாப்புலங்க குல்தீப் யாதவ். சரியா இருங்க, அந்த பால் ஒரு சிங்கிள் போகும். அடுத்து கமிந்து மெண்டிஸ் இங்க, அடுத்த பால் ஒரு ஒய்டு போடுவாப்புல, அடுத்த பால் ஒரு சிங்கிள். வெறும் 3 சிங்கிள் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் எடுப்பாப்புலங்க மனுஷன். ஒரு ஒய்டு ஒன்று போகும், அதை சேர்த்து 4 ரன்கள் மட்டும்தான் அந்த ஓவரில் போகும். என்னை கேட்டால் அந்த 16வது ஓவரில் போட்ட அவர் ஒரு விக்கெட் ப்ளஸ் 4 ரன்கள் மட்டும் கொடுத்த அந்த குல்தீப் யாதவோட 16வது ஓவர் தான் இந்திய வெற்றிக்கு அடிப்படை அச்சாரம் நான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு 30க்கு 46ன்னு இருந்தது, 24க்கு 42, வெறும் 4 ரன் மட்டும் போனதுனால 4 ஓவருக்கு 42 அப்படிங்கிற கொஞ்சம் கஷ்டமான பொசிஷனுக்கு போகுது. ஆனாலும் பதும் நிசாங்கா நிற்கிற வரைக்கும் ஸ்ரீலங்கா அசால்ட்டா வின் பண்ணும் அப்படின்னு தான் ஸ்ரீலங்கா ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. 4 ஓவருக்கு 42. அடுத்த ஓவரை அர்ஷீப் சிங் போட வர்றாப்புல. அர்ஷீப் சிங் செமையாக போட்டாங்க மனுஷன். அந்த ஓவரில் 5 பாலுக்கு வெறும் 4 ரன்கள் தான் கொடுத்துருப்பாப்புல. ஆனால் லாஸ்ட் பால் பத்தும் நிசாங்கா ஒரு சிக்ஸர் ஒன்று போட்டு விட்டுருவான் மனுஷன். அப்போ அந்த ஓவரில் 9 ரன்னு போகும். அப்போ 42ல் 9 போனால் 33, 3 ஓவருக்கு 33 ரன் அடிக்கணும். அந்த ஓவரை போட வர்றது அக்சர் பட்டேல். அந்த அக்சர் பட்டேல் ஓவரில் 10 ரன்கள் போகுங்க. ஒரு சிக்ஸர் உட்பட 10 ரன்கள் போகும். கடைசி 2 ஓவருக்கு 23 ரன்கள் அடிக்கணும். 19வது ஓவரை போட வர்றது அர்ஷீப் சிங். அர்ஷீப் சிங் அந்த ஓவரையும் செமையா போடுவாங்க. முதல் 5 பால்ல 7 ரன்களை மட்டும் கொடுத்துருப்பாப்புல. ஆனால் கடைசி பால்ல ஷானகா ஒரு பவுண்டரி அடிச்சு விட்டுருவாப்புல. அப்போ 11 ரன்கள் ஆயிரும். 23ல் 11 போயிட்டா 12 ரன்கள். கடைசி ஓவரில் 12 ரன்கள் அடிச்சா ஸ்ரீலங்கா வெற்றி அப்படின்னு உள்ள பத்தும் நிசாங்கா சானகா நிற்கிறாங்க. கடைசி ஓவரை யாரு கொடுக்குறது இந்தியாவுக்கு ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அக்சர் பட்டேலுக்கு ஒரு ஓவர் இருக்கு, ஹர்ஷித் ராணாவுக்கு ஒரு ஓவர் இருக்கு. கடைசி நேரத்தில் அக்சர் பட்டேல் ஸ்பின் போட்டால் அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு வேற வழி இல்லாமல் ஹர்ஷித் ராணாவுக்கு போறாங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணா ஏற்கனவே 3 ஓவர் போட்டு சரியா அடி வாங்கியிருக்கான் மனுஷன். பரவாயில்லன்னு ஃபாஸ்ட் பவுலிங் அவர் கையில் கொடுக்காப்புல. அந்த ஃபர்ஸ்ட் பால் தான் அடுத்த பிரேக். அந்த 20வது ஓவர் ஃபர்ஸ்ட் பால்ல பத்தும் நிசாங்கா ஆக்கர் மாதிரி விழுந்த பந்தை லெக் சைடில் அப்படி ஃபிளிக் பண்றாப்புல. அது வந்து கரெக்டாக கேட்ச் ஆகுது கையில் போய். ஒரு இன்ச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்ந்து போயிருந்தா அது பவுண்டரி ஆயிருக்கும். ஈஸியாக ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவுடைய கெட்ட நேரம் கரெக்டாக கையிலே போய் மாட்டிடுது. பத்தும் நிசாங்கா அவுட் ஆகி போகிறாப்புல. அது அங்கே ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூவா இந்தியாவுக்கு கிடைக்கிது. கடைசி 5 பந்துக்கு 12 ரன்கள் அடிக்கணும். ஷானகா உள்ள நிற்கிறாப்புல. ஒரு 2, ஒரு சிங்கிள், ஒரு 4, ஒரு 2, 4 பாலுக்கு 9 ரன்கள் அடிச்சிருவாங்க. கடைசி ஒரு பாலுக்கு 3 ரன்கள் அடிக்கணும். கடைசி பாலை ஹர்ஷித் ராணா நல்ல லென்த்தில் போடுறாப்புல. ஸ்ட்ரைட்டில் மிட் ஆஃப்ல அடிச்சு விட்டு சாணக்கா ஓடுறாப்புல. ஆனால் ஒரு ரன் தான் ஓட முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் சாணக்கா எப்படியாவது 2 ரன் ஓடிடும்னு சொல்லிட்டு கடுமையாக ஓடி ரெண்டாவது ரன் ஓடி அந்த டைவ் அடிச்சு உழுகிறாப்புல. அவருக்கு அந்த மூணாவது ரன் ஓடக்கூடிய அந்த மைண்ட் செட்டே கிடையாது. 2 ரன் ஓடுனா மேட்ச் ட்ரா, 2 ஓடுனாலே போதும், அதுவே பெரிய விஷயம் நினச்சிட்டு மைண்ட் செட் வச்சிருவாப்புல. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா அங்கே ஃபீல்டர் மிஸ் ஒன்று நடக்கும். அவர் எடுத்து ஹர்ஷித் ராணாட்ட அடிப்பாப்புல. ஹர்ஷித் ராணா பந்தை விட்டு பக்கத்தில் போகும், அப்புறம் ஹர்ஷித் ராணா ஓடி போய் எடுப்பாப்புல. 3 ரன் அழகாக ஓடிருக்கலாங்க. இவர் வந்து ரன்னர் வந்து மூணாவது ரன் பாதி கிரவுண்டுக்கு வருவாப்புல. அங்கே ஷானக்கா டைவ் அடிச்சு விழுந்து கிடப்பாப்புல. அப்போதான் கடைசியில தான் பார்ப்பான் மனுஷன், ஆஹா ஃபீல்டு மிஸ்ஃபீல்டு போல ஓடிக்கலாமோ அப்படின்னு சொல்லி அப்போதான் திரும்பி பார்ப்பான். ஆனால் அதுக்கு மேலே பந்து அவங்க கையில் வந்துடும். வெளியே ஜெயசூர்யா கத்துவான் மனுஷன், அப்படி கையை காட்டி என்ன விளாட்றிய மூணாவது ரன் ஓடி ஆடுன்னு கத்துவான் மனுஷன். நோ யூஸ், 2 ரன் மட்டும்தான் ஓட முடியும். அந்த ஷானக்கா செஞ்ச தவறு ஸ்ரீலங்கா வந்து போட்டி டிரா ஆகிறதுக்கு காரணமாயிருச்சு. அதன் மூலம் ஒரு தோல்வி ஆயிடுச்சு. அந்த சுதாரிச்சு மூணாவது ரன் ஓடி இருந்தாப்புல அப்படின்னா ஸ்ரீலங்கா அப்பவே வின் பண்ணியிருப்பாங்க. போட்டி சூப்பர் ஓவர் போச்சு. சூப்பர் ஓவரில் ஸ்ரீலங்கா 2 ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அதுலேயே 2 விக்கெட்டை இழந்துருவாங்க. இதை தொடர்ந்து இந்தியாவுக்கு சூரியகுமாரும் சுப்மான் கில் இறங்குவாங்க. மொதல் பால்லையே 3 ரன்களை அடித்து இந்தியா வெற்றி பெற்றுருவாங்க. ஒரு ஆறுதல் வெற்றி கூட கிடைக்காம ஸ்ரீலங்கா தோல்வி முகத்தோட கிளம்பிட்டாங்க. இந்தியா ஆடின எல்லா மேட்சும் ஜெயிச்சு பாயிண்ட் டேபிளில் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாளை பாகிஸ்தானோடு ஃபைனல், மிகப்பெரிய ஃபைனல். 41 வருடங்களுக்கு பிறகு நேருக்கு நேராக மோதக்கூடிய ஒரு ஃபைனல் போட்டி நாளை நடக்க இருக்குது. ரசிகர்கள் ஆவலோட காத்திருக்காங்க. நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.